பாரியூர் கொண்டத்து காளியம்மன் கோயில் குண்டம் திருவிழாவில் ஆயிரக்கணக்கில் பக்தர்கள் குண்டம் இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர். கோபி அருகே பாரியூரில் புகழ்பெற்ற கொண்டத்து காளியம்மன் கோயில் குண்டம் மற்றும் தேர் திருவிழா ஆண்டுதோறும் ஜனவரி மாதம் நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டும் குண்டம் திருவிழா கடந்த டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி பூச்சாட்டுதலுடன் தொடங்கியது. அதைத் தொடர்ந்து மூன்றாம் தேதி தேர்நிலை பெயர்தல் நிகழ்ச்சியும் ஆறாம் தேதி அம்மனுக்கு சந்தனக்காப்பு அலங்காரமும் நடைபெற்றது. எட்டாம் தேதி காலை மாவிளக்கு பூஜையில் கோபியை சுற்றி உள்ள பல்வேறு ஊர்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பெண்கள் மாவிளக்கு எடுத்து வழிபட்டனர். அதன் பின்னர் காப்பு கட்டுதல் மற்றும் சாமி பூத வாகன காட்சியை தொடர்ந்து பக்தர்கள் காணிக்கையாக கொடுத்த பதினைந்து டன் விறகுகளை கொண்டு குண்டம் திறப்பு நிகழ்ச்சியும் அதன் பின்னர் நூற்றுக்கும் மேற்பட்ட வீர மக்கள் விடிய விடிய குண்டம் தயாரிக்கும் பணியும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஒன்பதாம் தேதி காலை திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான குண்டம் திருவிழாவில் அதிகாலை அம்மை அழைத்தல் நிகழ்ச்சியும் நந்தா தீபமும் ஏற்றப்பட்ட பிறகு கோயில் தலைமை பூசாரி சேனாதிபதி குண்டத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்து முதலில் குண்டம் இறங்கியதை தொடர்ந்து அம்மன் சிம்ம வாகனத்தில் காட்சி தர கோயில் பூச்சாட்டுதலில் இருந்து பதினைந்து நாட்கள் கையில் காப்பு கட்டி விரதம் இருந்து வரும் பக்தர்கள் குண்டம் இறங்கி நேர்த்தி கடன் செலுத்தினர். குண்டம் திருவிழாவில் கோபி, புதுப்பாளையம், பாரியூர் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் இருந்தும் ஈரோடு, திருப்பூர், கோவை மாவட்டங்களில் இருந்தும் கர்நாடக மாநிலம் மைசூர் போன்ற நகரங்களில் இருந்தும் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் முதல் நாள் காலை முதலே நீண்ட வரிசையில் காத்திருந்து குழந்தைகளுடனும் தொழில் கருவிகளுடனும் அக்னி சட்டியை கையில் ஏந்தியும் குண்டம் இறங்கி நேர்த்தி கடன் செலுத்தினர். அதைத் தொடர்ந்து பத்தாம் தேதி தேரோட்டமும் பதினோராம் தேதி தேர்நிலை பெறுதல் மலர் பல்லக்கு நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது. இந்த மலர் பல்லக்கு நிகழ்ச்சியில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொள்வர். இரவு கோயிலில் தொடங்கும் மலர் பல்லக்கு நிகழ்ச்சி மறுநாள் அதிகாலை கோபி தெப்ப குளத்தை வந்தடையும். பனிரெண்டாம் தேதி கோபியில் தெப்போற்சவமும் பதிமூன்று மற்றும் பதினான்காம் தேதி கோபியிலும் பதினைந்து மற்றும் பதினாறாம் தேதி புதுப்பாளையத்திலும் பதினேழு மற்றும் பதினெட்டாம் தேதி நஞ்சகவுண்டன் பாளையத்தில் மஞ்சள் நீர் உற்சவமும் அதனைத் தொடர்ந்து சாமி கோயில் வந்தடைதல் மற்றும் மறுபூஜையுடன் திருவிழா நிறைவு பெறுகிறது. திருவிழாவில் லட்சக்கணக்கானோர் கலந்து கொள்வதால் ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர்.